ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பூரிக்கு பட்டாணி குருமா தான் செய்ய போகிறேன். சோம்பு பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு, வெங்காயம் தக்காளி, வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வதக்கிட்டு, அப்புறம் தக்காளி பச்சை மிளகாயும் போட்டு வதக்கிட்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு, அப்புறம் குழம்பு மசாலா தூள் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், நிறையெல்லாம் போடாதீங்க. காரம் பார்த்து போடுங்க. பச்சை மிளகா போட்டிருக்கு, இஞ்சி மிளகா போட்டிருக்கு, அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மிளகாத்தூள்லாம் எனக்கு கொஞ்சம் காரம் அதிகமாகிருச்சு. அப்புறம் வேக வச்ச பட்டாணி உருளைக்கிழங்கும் குக்கரில் 5 விசில் வச்சுருந்தேன், நல்லா வெந்துருச்சு. அப்புறம் கடலை திக்னஸுக்கு கடலை மாவு கரைச்சி ஊற்றலாம். அப்புறம் அந்த கொண்டக்கடலையும் கொஞ்சம் அரைச்சி போடலாம். நான் கொண்டக்கடலையும் அரைச்சி போட்டேன். அப்புறம் கடலை மாவையும் கரைச்சி ஊற்றுறேன் திக்னஸுக்காக. இது பூரிக்கு உருளைக்கிழங்கு செய்வாங்களே, அதே மெத்தடில் நான் கொண்டக்கடலை போட்டிருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் கடலை மாவு கரைச்சி ஊற்றினோன்னா குழம்பு கொஞ்சம் வெள்ளையாயிருச்சு. இது இன்னும் வேக வேக நல்லா கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. வேக வேக திக்னஸ் வரும். அப்புறம் நான் பூரி தான் செஞ்சேன். பூரி செஞ்சு ரொம்ப நாளாச்சு, சரி இன்றைக்கி செய்யலான்னு சொல்லி பூரி செஞ்சேன். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வந்துருச்சு, நல்லா இருந்துச்சு. அப்படியே சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுருங்க. ஏன்னா கடல மாவு ஊற்றிருக்கிறதுனால அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யுங்க. பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. பூரியும் நல்லா உப்புலாம் நல்லா அழகாக வந்துருச்சு. ஓகே, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Okay, tata.